வன்மம் ஆதிக்கம் பற்றி நீங்கள் பேசலாமா மணி? குக்கு வித் கோமாளி ஷோவில் இவ்வளோ நாள் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு மறந்து போயிடுச்சா? இதுக்கு பேர் தான் கர்மா அப்படிங்கிற மாதிரி இப்போது மணிமேகலைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துகள் வந்துட்டு இணையத்தை சுற்றுது. ஆக்சுவலாக பிரியங்கா அண்ட் மணிமேகலை பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்போ நாளுக்கு நாள் சோஷியல் மீடியாவில் பூதாகரமாக வெடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். கடந்த 2 நாட்களாக மணிமேகலைக்கு தான் சோஷியல் மீடியாவில் அதிகமான ஆதரவு இருந்துட்டு வந்துச்சு. பிரச்சனை பெருசாகிற நேரத்தில் மணிமேகலை மேலே இருக்கிற ஒரு சில தவறுகளுமே பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகிக்கிட்டு வருது. மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் அவங்க சன் மியூசிக் சேனலில் தொகுப்பாளினியாக இருந்தவங்க. அவங்களுடைய திருமணத்துக்கு அப்புறமா அந்த சேனல்லேருந்து பிரேக் எடுத்துக்கிட்டு மணிமேகலை பார்த்தீங்கன்னா Vijay TV mister and Mrs சின்னத்திரையில் one of the போட்டியாளராக நுழைஞ்சாங்க. கிடைச்ச வாய்ப்பை உடும்பு பிடி போல பிடிச்சிக்கிட்டாங்க மணிமேகலை. தொடர்ந்து விஜய் டிவியில் எந்த பக்கம் பார்த்தாலுமே மணிமேகலையினுடைய முகம்தான் தெரிஞ்சுது. குக்கு வித் கோமாளி ஷோவில் கோமாளியாக பங்கேற்கிற வாய்ப்பு மணிமேகலைக்கு கிடைச்சிது. புகழ், சிவாங்கி, பாலா இவங்க எல்லாரையும் தாண்டி தன்னுடைய முகம் தெரியறதுக்காக மணிமேகலை பார்த்தீங்கன்னா நிறையவே குட்டிக்கரணம் போட்டாங்க. எல்லா இடத்துலையும் தன்னுடைய முகம் தெரிகிற அளவுக்கு அவங்க பார்த்துக்கிட்டது சில நேரங்களில் நமக்கே எரிச்சலாக தான் இருந்தது. என்னதான் கோமாளியாக கலக்குனாலும் தன்னை ஒரு தொகுப்பாளனியாக நிலைநிறுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் மணிமேகலையினுடைய ஆசை. ஸோ கோமாளியாக இருந்தப்போவே ஆங்கராக இருந்த ரக்ஷ நிஷாவை பல நேரங்களில் மணிமேகலை கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆங்கரிங் பண்ண தெரியல, நான் அந்த இடத்துக்கு வரேன் அப்படிங்கிறத காமெடியாக சொல்கிறது போல் பல நேரங்களில் மணிமேகலை சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பிரேக் விடுற டைமில் கூட போட்டியாளர்கள் அண்ட் நடுவர்களை அழைக்கிற நேரங்களில் ரக்ஷன் அண்ட் நிஷாவை விட்டுட்டு இவங்க அந்த இடத்துக்கு வந்து தொகுப்பாளர் வேலை பார்த்துருக்குறாங்க. குக்கு வித் கோமாளி சீசன் 4 நிகழ்ச்சியில் சிவாங்கி போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. அப்போது மணிமேகலை நிகழ்ச்சியிலிருந்து தற்காலிகமாக வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த நிகழ்ச்சிக்குள்ளே அவங்களே தொகுப்பாளராக தான் திரும்ப பாதியிலே ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அப்போது அந்த சீசனில் குக்காக இருந்த சிவாங்கிக்கு நாம் கோமாளி ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஈகோனால தான் மணிமேகலை நிகழ்ச்சியை விட்டு வெளியேறினாங்க அப்படிங்கிற மாதிரி கூட அப்போ பேசப்பட்டுச்சு. சேனல் தரப்புல இருந்து பேசி மணிமேகலையை தொகுப்பாளனே அதுக்கப்புறமா உள்ளே கொண்டு வந்தாங்க. நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும். ஸோ நிஷா ஆங்கரிங் பண்ணும்போது மணிமேகலை எப்படியெல்லாம் கலாய்ப்பாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஞாபகத்தில் இருக்கும். அதே விஷயத்த பிரியங்கா இப்போ இவங்களுக்கு பண்ணும்போது இவங்களால் அதை தாங்கிக்க முடியல. நிஷாவை நீங்கள் கலாய்ச்ச கர்மா தான் இப்போ உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்குது அப்படிங்கிற மாதிரி இணையவாசிகள் பலருமே பார்த்தீங்கன்னா இப்போ தங்களுடைய விமர்சனத்தை வந்துட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த இஷ்யூ ஆரம்பித்த ஒரு சில நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கு தான் வந்துட்டு அதிகமான ஆதரவு மக்கள்கிட்ட இருந்துச்சு. பட் இப்போது பிரியங்கா இது ரிலேட்டடாக எந்த விஷயமும் அவங்க வெளிப்படையாக ஷேர் பண்ணலை, வீடியோ வெளியிடலை. பட் பிரியங்காவிற்கு ஆதரவாக பிரியங்காவோட நெருங்கிய வட்டாரங்கள், சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிடுறாங்க. ஈவன் குக்கு வித் கோமாளி செட்டில் இருந்த குறைஷி, சுனிதா இவங்க எல்லாருமே கூட அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வீடியோவாக வெளியிட்டு பிரியங்காவுக்கு அவங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.